எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் அண்ணன் தம்பி சொல்கிற ஒரு வார்த்தை என்னை இது பண்ணலையே. நன்றி என் இளைய சமுதாயமே. கீழே கோரப்பட்டி கோரை சிட்டி இளைஞர் மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மதிப்பரியாக்குரிய நாவண்ணா ஆனா மகாதேவன் கவுண்டர் பிஏ நாட்டாமை மணியம் தாதனூர் தாதானூர் அவர் தலைமையிலும் ஊர் பொதுமக்கள் முன்னிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த மேடையிலே கதம்பம் காமிக் என்னும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி என் அன்பு தம்பி நமது தொண்டி அருகாமையில் உள்ள தினையத்தூர் மண்ணின் மைந்தன் ஆர் கார்த்திகராஜா அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கார்த்திகராஜா பெரிய கருப்புனா சின்ன கருப்பு ஒருத்தி வந்திருக்கேன். என் அன்பு தம்பி புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிறான். வளர்ந்து வரும் கலைஞன். அவர்களை வளர்த்து விட்டு அழகு பார்ப்பார்கள் என்று நினைக்கிறேன் இந்த தமிழ் உறவுகள். பூவரசன் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமணிய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய அன்பு தம்பி. உண்மையிலேயே சிரிக்க தெரிந்தவன், வேற எதுவுமே உனக்கு தெரியாது. தாயினுடைய அரவணைப்பில் மட்டும் வாழ்ந்து வந்தேன் தம்பி மணிகண்டேன். உண்மையிலேயே புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த என் அன்பு தம்பி, அவனுடைய குரலுக்கு என்ன பாட முடியுமோ அதை மட்டும்தான் பாடி இந்த மக்கள் மத்தியில் இதயத்தில் இடம் பிடிச்சிருக்கேன். அதான் பெருசு. தன்னுடைய தொண்டையை விட்டு மேலே கத்துனா தொண்டை கட்டிக்கிறோம். ஆனால் உன்னுடைய வாய்ஸ் ஒரு சாயல்ல இவங்க எல்லாம் நினைக்கிறத நான் நினைக்கவா? தேவா சார் வாய்ஸுரா, அந்த வாய்ஸ் லைட்டாக இருக்குது. அதுக்காக விஜய் டிவிக்கு போயிடாத, இந்நேரம் அதுக்கு செக்யூரிட்டி விட மாட்டேன், பகலில் போயிரு.
போக மாட்டேனே. சரி.
இங்கே இருக்க அத்தனை பேருமே எவ்வளோ கோவக்காரர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ரோசக்காரர் நாங்கள் இருந்தாலும் சரி, நாங்கள் வச்சதே சட்டமாக இருந்தாலும் அம்மான்னு சொன்னால் இந்த இதயம் பூரா அழுகுமுடா. ஒரே ஒரு அம்மா பாட்டை பாடி இங்கே பூரா அழுது இது பூரா களி செகதியமாக கிடக்கணும்.
சரிண்ணே சரிண்ணே
நம்ம சாமான் தூக்கிட்டு போகும்போது முழங்கால இறங்கணும் அழுது அழுகையில்.
சரிண்ணே.
அதுக்கு ஏன்டா நீ அழுகுற?
எனக்கு அழுக வருதுண்ணே.
அழுகவில்லை, சேரில் போய் தொட மாட்டிக்கிருச்சு.
எப்படா கரெக்டாக சொல்ற?
என் அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணியம் பின்பாடல் அன்பா பாடல்.
எல்லாரும் அழுகிற மாதிரி பாடணுமாண்ணே?
ஏன் எல்லாரும் அழுகிறாப்புல இருந்தால் ஒரு ஐநூறு கிலோ மிளகாத்தூளை வீசி விடு, அழுக வைனே. உன்னைய பற்றி எனக்கு தெரியும், நீ சடக்குன்னு அழுக வைப்ப.
இந்த பாரு. Hello hello hello. ஓ சிக்கு புக்கு ரயிலே
நல்ல குடும்பத்தாள் கிளம்பிட்டேன்.
கலக்குது பாரு வஸ்டையிலே.
ஏன் அம்மா
சிக்குவாலா சிக்குவாலா மயிலே ஓகே நாடி தூளே.
என்னப்பு கொஞ்சம் இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே செடிக்கு செடி நடுவே என்ன பத்தா ஐயா நீ கப்ப வச்சு தண்ணி குடிக்கும் போது உன் ஓசு வட்டு நீ பைக்கில போகும்போது என்ன பார்த்தா ஐயா கைய விட்டு போனதுனால இன்னைக்கு ஒரேதா கைய விட்டு போயிட்டியாடா.
எல்லாரும் அழுகுங்க.
நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியா?
நீ தாடா அழுகுற மாதிரி பாட சொன்ன.
சிக்குவாலா விழுந்துட்டு கபட்டில் நக்குவாளா?
ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
ஒரு ஆறு
ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் நீ கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சீலை வாங்கி வந்து உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கலே, என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குறுப்புனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் குடுப்புனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும், அம்மா எல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும். ஓ
சூப்பர் ஐயா. இந்த ஒரே ஒரு அம்மா பாட்டு பாடினதுனால எல்லாரும் மனசுலையும் குறியாறிட்டே ஐயா.
சந்தோஷம்.
அதே சம்பளம் தாயா.
சரிண்ணே.
குறிஞ்சி
அண்ணே
குறிஞ்சி ஹோட்டல் செல்லம்பட்டியை சேர்ந்த உறவுகள் சார்பாக தம்பி மணிகண்டனுக்கு நூற்றி ஒன்று. என்னப்பா அண்ணேண்ட?
சம்பளம்லாம் அதே சம்பளம் இருக்குண்ணே.
ஆ
காலையில் வடை மட்டும் ரெண்டு வடை சேர்த்து வாங்கி கொடுண்ணே.
வடச்சட்டியை தூக்கிட்டு வேனில் ஏறிடு.
சாம்பார் சட்டியும் வாங்கி கொடுத்துருண்ணே.
வேணப்பா
சாம்பார் சட்டியும்.
சாந்தி சட்டி வாங்கி தரவா? யானைக்கால் கீதா பேக்கரி ரவிச்செல்வம் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி. இந்த மண்ணில் மைந்தனும் உண்மையிலேயே யானைக்கல் நன்றி. கீழே கோரப்பட்டி மண்ணின் மைந்தன். எல்லா ஊரும் நம்ம ஊர் தான்.
அண்ணே
கோயில்பட்டியில் வசிக்கக்கூடிய எனது அன்பு அண்ணன் கே ஏ செல்வா அவர்கள் மிருகத்தை செய்வார். செல்வா இந்த விழா கமிட்டி இந்த சிரிக்கிற தம்பிங்க வாப்பா, உன் என்னை பார்த்தா இழுச்சா பையன் மாதிரி தெரியுங்க, வாடா. அண்ணே நீங்க எல்லாம் என் மூஞ்சியை பார்த்து பேசுகிற பார்த்து சிரிக்கிறீல்ல, இந்த மண்டையை பார்த்து சிரிக்கிறான்.
அண்ணே சொல்லிருங்கண்ணே. அண்ணே அந்த காதை கவுந்த முடி திருநங்கை
பெட்டக்ஸா? தாதா கவுண்டம்பட்டி திருநங்கை சரண்யா சகோதரி சார்பாக தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு அம்மா பாடல் பாடினதுக்காக அந்த சகோதரி வாழ்க நூறாண்டு நூற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க.
சரண்யா. நன்றி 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 சகோதரி.
சகோதரி நன்றி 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 தங்கச்சி. அதனைத் தொடர்ந்து பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி நம்பர் ஒன் ஆல்ரவுண்ட் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஏ கே அருள் அவர்கள் ஆல்ரவுண்ட் இசைப்பரல்.
போடே. Oh yeah,
Yes no
I love you teacher.
Super சூப்பர்ண்ணே, உன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அடிக்கிற.
Kunjani.
சூப்பர். எங்கள் அப்பா நேற்று சொன்னதுனால தான் எனக்கு புத்தி வந்துச்சு. ஏ நிறைய யூடியூப்பில் எங்கள் அப்பா டெய்லி அன்பாளையத்தில் உட்காந்து பார்ப்பார் போல. இந்த தாளக்கார இந்த நீல கண்டென்ட் இல்லை, எங்கள் அப்பா அதை பார்த்து சொல்லிட்டாரு. அவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, டெய்லி ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடுவாராம். இலக்கடையில் இருந்திருக்காரு. இல்லை உன்னைய தப்பாக சொல்லலை, இன்னுமே சொல்ல மாட்டேன். இங்கே வானே, உன்னைய தப்பாக தவறாக பேசியிருந்தா இந்த மேடையில் எத்தனை பேர் மத்தியில் நான் மன்னிப்பு கேட்குறேனே, இனிமேல் நான் பேச மாட்டேன்.
சோல்டர்ல தட்டி கொடுக்கல வந்துட்டியா? இந்த ஜோலியை முடிச்சு போடுறேன். உன் பேர் என்னப்பா? என்னடா அது பிளாக்ல கணேஷ் பேர்ல ஓட்டுற மாதிரி பயப்படுற. முப்பத்தி ரெண்டு வருஷம்
ரொம்ப ஃபீல் பண்ணாதானே, எனக்கு ஃபீலிங்கா இருக்குனே.
நீ சொல்லும் போது அழுவ வாரு. முப்பத்தி ரெண்டு வருஷமா ஒரு தம்பதியினருக்கு குழந்தை இல்லைன்னா அதனுடைய வேதனை அவங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு அழுக வருதுடா.
முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு பிறந்தது தான் அந்த தங்கம்.
மேல சொல்,
ஏதே ரொம்ப நகைச்சுவையை கொள்றியடா. சரி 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 வா. ஏதோ ஃபீல்.
என்னடா நடக்குதுங்க?
நீண்ட நாள் நேர்த்திக்கடம் இருந்து நீண்ட நாள் ஏக்கத்தில் இருந்து பிறந்தது தான் அந்த தங்கம். அதனால தான் நீண்ட நாள் பிள்ளை இல்லையே நீல கண்டேன், நீளமாக கண்டாங்க.
ஆத்தி
இப்போ யாரை கேட்டு நங்கு நங்குன்னு போட்ட? இப்போ நான் பாட்டு பாடும்போது போடு சார் போச்சு எக்கோ இவன் பாடுவீங்களா? Hello hello hello. மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீர், மாடு முட்டி கோபுரம் சாயாதடா, மன்னவனே சிங்கத்தை போ நடை போடடா, ஒத்தையிலே இருந்தாலும் வெள்ளி நிலா கருக்காது, சிந்திய வேதனை இது சத்திய சோதனை, நீ சிந்திய வேதனை இது சத்திய சோதனை.
ஆஹா,
எவ்வளவு பெரிய விழிப்புணர்வு பாட்டை பாடுறேன், முளைப்பாரி அடி அடிச்சுக்கிட்டு இருக்கேடா. எப்படி சிந்திய வேதனைன்றே வேன் தானே தா. இப்ப நீ செய்யணும்னு சொல்லி சத்தியம் பண்ணு, இப்ப மாட்டிக்கிறவில்ல. கஷ்டமான பாட்டு.
என்ன பண்ண போறானோ?
அந்த பாட்டுல இந்த வரியில வராத. நான் தேடி வந்த ஒரு பாவை நிலைமை அது நீதானோ நீ நீ அந்த பாட்டு பாடி பாட்டு சோத்து புள்ளி அடிக்கிறடா பள்ளிக்கூடத்துல என்ன? ஏய் இது திமிரு மாதிரி தானே. நான் வந்து அந்த பாடிக்கிறேன் கிண்ணா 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 கரெக்டாக லிரிக்ஸோட போடணும். இந்த பாட்டு ரொம்ப கடினமான பாட்டு. பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி படிதாண்ட துடிக்கும்
நேரம் பன்னிரெண்டு மணி.
மாரியம்மன் மணி ஓசை. இல்லை நான் எதுக்கு படிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க?
அதுக்கு தானே அடிக்கிறாரு.
இப்ப இந்த பாட்டு கரெக்டா போடு. கூற குயிலு எவள பார்த்து படிக்குது பாட்டு.
அடுத்த வரி நிப்பாட்டி அடிக்கணும்டா.
உட்கார்ந்து அடிக்கிறாப்லையா?
மாம மயங்கிடலாம.
என்னது?
முனி அடிச்சு புடிச்சு. தம்பி தம்பி தம்பி, நான் உள்ள வந்து ரெண்டாயிரம் தரேன், ஒரு உதவி செய்யணுமே. இவன் பாடும்போது காலில் போடச்சுனேன் பாரு, அவன் பேரை மட்டும் சொல்லிட்டு போ. இந்த விசிறி மறப்பானா தொலைஞ்சாண்டாவன். மீண்டும் வரப்போகுது சாமி, போ சார் போச்சு ஏத்து.